உங்களுக்காகவே பூத்தேஸ்வர மகாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ் பூத்தேஸ்வரண மகால் இது பரிபூரணத்தின் அடையாளம் vision and courage to build a legacy. Kasagrand, TRANSFORMING LIVES. தமிழ்சங்கத்தின் ஏற்பாட்டில் நடைபெற்றம் பழமொழி இப்போ புதுமொழியாச்சு அளவுக்கு மிஞ்சினால் அமிழ்தும் நஞ்சு பேச வருகிறார் திரு சுஜித் குமார் இன்றைக்கி ஒரே நாளில் என் வாழ்க்கையில் இவ்வளவு பழமொழி உண்மையாக வரும்னு நான் கனவில் கூட நினச்சி பார்ப்பேன் முதல் பேச்சாளர் பேசின இக்கரைக்கு அக்கரை பட்சேன் எல்லாரும் சென்னையிலிருந்து வரும்போது யூ ஆர் கோயிங் டு அட்லாண்டா தி வேர்ல்ஸ் பிக்கெஸ்ட் ஏர்போர்ட் த மோஸ்ட் பிஸியஸ்ட் ஏர்போர்ட் அடேங்கப்பா பார்த்தர்லாம்டா இன்னைக்குன்னு டொமஸ்டிக் ஏர்போர்ட்டுக்கு ரெண்டே கால் மணி நேரத்துக்கு முன்னாடி வந்து ஃப்ளைட்டு விட்ட ஒரே ஆளுங்க நாங்கள் தான் கவிதா ஜவரையும் பர்வீன் சுல்தானா மேடமையும் ஹண்ட்ரட் மீட்டர் ரேஸ் ஓடுனா பார்த்துருக்கீங்களா நான் பார்த்தேன் அப்படி ஒரு கண்கொள்ளா காட்சி புலவர் ஐயாவை மோகன் சார் தர வென்று இழுத்து சென்றார் கேட்டுக்கு வந்துட்டோம் கை கிட்டது வாய்க்கில் அவங்ககிட்ட கேட்கிறோம் இல்லை சார் உங்களுக்கு யூ ஜஸ்ட் மிஸ் ஃப்ளைட் அப்படின்னு புலவர் ஐயா வந்து அங்கே இங்கிலீஷில் பேசுறாரு அவர் வந்து அங்க இருக்கிற எல்லாரையும் சேர்த்துட்டார் என்ன தம்பி இது என்கிட்ட கேட்கிறார் யூ இந்த நாடே சரியில்லை தம்பி என்ன தம்பி உனங்க இவ்வளோ பேர் நம்ம போல எப்படி எடுத்துட்டு போயிடுவானுங்க கை கெட்டினது வாய் கட்டல ஆனால் ஒரே ஒரு விஷயந்தான் இன்னைக்கு கண்டிப்பாக வர முடியாதுன்னு நினைச்சிட்டோம் ஏன்னா நான் போயிட்டு ஃபுல்லாக இங்கிலீஷில் தான் அவன் கிட்டே பேசுகிறேன் எப்படியாவது விட்டுருவான் அப்படின்னு அவன் ஒரு நல்ல நியூஸ் கொடுத்தான் டோன்ட் வரி ஐ வில் புக் யூ இந்த நெக்ஸ்ட் ஃப்ளைட் கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஆஃப் காஸ்ட் அப்படின்னா சூப்பராக அப்படின்னு தி நெக்ஸ்ட் ஃபிளைஸ் இட்ஸ் ஆன் டியூஸ்டே அப்படின்னா டே டியூஸ்டே அன்னைக்கு நாங்கள் சென்னை போய்டுவோம் ஆனால் ஒரு ரெண்டு பேர் ரொம்ப பொறுமையாக இருந்துட்டு டக்கு டக்கு டக்குன்னு புக் பண்ண பார்க்குறாங்க திருவுட்டை பேசுனாங்க மீரா மேடம் மோகன் சார்கிட்ட சொல்கிற ஒரு வார்த்தை சார் அங்கே ஆயிரம் பேருக்கு மேலே கூடியிருக்காங்க அவங்கள நம்ம டிசப்பாயின்ட் பண்ணவே கூடாதுன்றதுக்காக தான் இன்றைக்கி அவ்வளோ சுத்த ஹேட்ஸ் ஆஃப் மேடம் எனக்கு கொடுத்துருக்க டாபிக் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு பேரண்டிங் எடுத்துப்போம் இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நீங்கள் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது அவர் உங்கள் தாத்தா பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து எட்டு பசங்க ஒம்பது பசங்கன்னு இருப்பாங்க நமக்குள்ளே நினச்சிப்பா என்ன பாட்டி என்ன தாத்தா இன்றைக்கி இன்னைக்கு ஐடியில் இருந்தாங்கன்னா பாட்டிக்கு தான் நம்ம டெலிவரி மேனேஜர்னு டெசிக்னேஷன் கொடுத்தோம் பேரண்ட்டிங்கெல்லாம் ஜாலியாக அது பாட்டு வளர்ந்துச்சு அப்புறம் நம்ம அப்பா அம்மாக்கு அட்லீஸ்ட் மினிமம் ஒரு ரெண்டு இல்லை மூணு இப்போ நம்ம ஒன்றே ஒன்று வச்சுருக்கோம் அதுக்கு நம்ம பண்ணுற அலும்பல் இருக்கு பாருங்க குழந்தை பெற்றுக்கிறதுக்கு முன்னாடி பேரண்டிங் ஒர்க் ஷாப் ஃபஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் நம்ம வந்து இந்த ஹெலிகாப்டர் பேரண்டிங் சொல்லுவாங்க அதில் நமக்கு கிடச்ச அந்த ஒரு பீஸை வச்சு செதுக்கி மியூசிக் போட்டால் ஏறவான ஆயிடு கிரிக்கெட் ஆடினா சச்சின் டெண்டுல்கர் ஆயிடு அது என்னெல்லாம் போடணும் பாவம் இதில் இந்த குழந்தை பிறக்கிற வரைக்கும் கரெக்டாக தான் இருந்துச்சு நல்லா நியாபகம் வச்சு பாருங்களேன் அந்த குழந்தை பிறந்துருச்சு நாலு காலில் நடக்கிற குழந்தை திடீர்னு ஒரு நாள் ரெண்டு காலில் நின்றுருக்கும் அது அம்மாவுக்கு வந்து தாங்க முடியாத சந்தோஷம் இருக்கும் அதை அப்பாக்கள் பார்த்துருக்க வாய்ப்பே கிடையாது ஏன்னா நீங்கள் ஆஃபீஸில் இருந்துருப்பீங்க ரைட் அந்த குழந்தை ததக்கா புதக்கான்னு ரெண்டு காலில் நடக்கும்போது மை டாட்டர் வாக்கிங் அப்படின்னு ஃபேஸ்புக் லைவ் போகும் அப்படி நடந்து வந்த குழந்தை திடீர்னு பொத்துன்னு கீழே விடும் கீழே விழுந்த குழந்தைய எந்த பேரண்ட்ஸாவது போயிட்டு எந்திரிச்சு பலீர்னு போட்டு தலைகீழே தொங்க விட்டு பக்கத்து விட்டு குழந்தை பார்த்தியா ஒம்பது மாதத்தில் நடக்குது உனக்கு என்ன கேடு பன்னெண்டு மாதம் ஆச்சு இது வரைக்கும் நடக்கலை அப்படின்னு சொல்லலை யாரும் என்கரேஜ் பண்ணோம் அந்த குழந்தைய இந்த தர தானே ஒன்று தட்டுச்சு அப்படின்னு தரையை அடித்தோம் கரெக்டாக அல்டிமேட் டார்ச்சர் எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா எல்கேஜி யூகேஜிலேருந்து ஆரம்பிக்கிது அப்போது அந்த குழந்தைய நமக்கு எடுத்துகிட்டு ஒரு ரோபோ மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறோம் நமக்கு குழந்தைங்களை வளர்க்குறத விட பக்கத்து வீட்டு அங்கிள் ஆண்டிக்காக தான் அந்த குழந்தையை வளர்த்துக்கிட்டே இருக்கிறோம் ரைட் ஸோ எங்கேயும் நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் இது எந்த அளவுக்கு பாதிக்குது இது அப்படியே போக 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 பயங்கரமான இம்பேக்ட் கொடுக்க ஆரம்பிக்கும் நாங்களாம் என்ன நம்பிக்கிட்டு இருக்கோன்னா அமெரிக்கன் எஜுகேஷன் சூப்பர் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இங்கே வந்தால் தான் தெரியுது ஒரு ஸ்கூல் ரேங்கிங் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கே நம்ம ஆளுங்களை வச்சு தான் ஓட்டுறானுங்க ஏங்க உங்களை கலாய்க்கிறேன் நீங்கள் கை தட்டுறீங்க ஸோ பேரண்ட்ஸில் மூணு வகை உண்டு ஒன்று எனக்கு எல்லாமே தெரிஞ்ச பேரண்ட்டு ரொம்ப கம்மியான பெர்சென்டேஜ் குழந்தைங்களோட சாய்ஸ் கொடுத்துருவாங்க ரெண்டாவது ஒரு பேரண்ட் இருக்குது எதுவுமே தெரியாது பிரச்சனையே கிடையாது மூணாவது ஒன்று இருக்குது பாதி தெரியும் அதை வச்சு நம்மளை கொன்றுவாங்க அந்த அங்கிளோட பையன் இந்த கோர்ஸ் படிச்சிருக்கான் நீ அந்த கோர்ஸே படி உதாரணத்துக்கு நீங்க சென்னை தமிழ்நாட்டில் இருந்தீங்கன்னா நீ என்ன படித்தாலும் படி பஸ்ட் இன்ஜினியரிங் படி அதுக்கப்புறம் என்ன வேணா படி ஆனால் நம்ம மாமா பையன் இன்ஜினியரிங் படிச்சிருக்கான் அப்படின் அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சுன்ற கிளாசிக் எக்ஸாம்பிள் எங்க பிறந்தோம் அப்படின்னா பேரண்டிங்ல தான் பொருந்தோம் யுவர் சில்ட்ரன் ஆர் பார் த்ரூ யூ நீங்க ஒரு கருவியாக தான் இருக்கீங்களே தவிர உங்களுடைய கனவுகளை அவங்க மேலே திணிக்கிறதுக்கு நமக்கு எந்த விதமான உரிமையும் கிடையாது இப்போ எனக்கு ஒரு தம்பி இருந்தான் நானும் என் தம்பி ஒரே ஸ்கூல் தான் போனோம் எங்கள் பிரின்ஸிபல் எங்கள் அம்மா கிட்ட பார்ப்பாங்க சேம் மம்மி சேம் டேடி எப்படி ஒன்று இப்படி இருக்கு ஒன்று ஒன்னு இப்படி இருக்கு நான் கிரவுண்டே கதின்னு இருந்தேன் என் தம்பி கிளாஸ் ரூமே கதின்னு இருந்தான் பட் ஹவ் வி ஆர் மேட் அதை அந்த இந்த யுனிக்னஸ் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பழமொழி நம்மளோட பேரண்டிங் ரொம்ப சூப்பராக வரும் ஆயுர்வே

இது வந்து ஒரு மிகப்பெரிய டாப்பிக்காகவே இருக்குது என்டர்டெயின்மெண்ட் சோஷியல் மீடியா அந்த மொபைல் யூசேஜ் ரைட் நல்லா ஞாயிற்று பாருங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ஏழு ஐம்பதுக்கு உங்கள் மொழியும் கரெக்ட் கரெக்ட் கரெக்டாக எட்டு மணிக்கு ஒரு ஆறே ஆறு பாட்டு போடுவோம் அந்த ஆறு பாட்டை ஏன்னு பார்த்துட்டு இதோட அடுத்த வாரம் ஒளி ஒளியும் பார்த்த ஜென்ரேஷன் நம்ம இந்த பசங்களுக்கெல்லாம் இதெல்லாம் சொன்னப்பா நீலாம் எப்பட்றாப்பா நீ உயிரோட இந்த இன்னைக்கு யோசிச்சு பாருங்களேன் என்ன நடக்குது ஆல் ஓடிடி பிளாட்ஃபார்ம் எல்லா டிவியும் இருக்கும் அந்த சேனலில் அவனை ஒரு ஒரு நாலு நாலு மணி மணி நேரம் நேரம் பார்ப்பான் என்னடா படம் தெரியாது ஏதோ பார்த்தேன் ஸோ கூட நம்மளால் ஃபோக்கஸ் பண்ணி பார்க்க முடியாத ஜென்ரேஷனில் இருக்கிறோம் பெஞ்ச் வாட்சிங் அப்படின்றது பயங்கர இதில் மிகப்பெரிய சாபக்கேடு என்னென்னா இட் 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 இஸ் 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 நாட் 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 ஆல்கஹால் சிகரெட் ட்ரக்ஸ் நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் இந்த மொபைல் ஃபோனுக்கு தான் நம்ம பயப்பட வேண்டிய விஷயம் எந்த வயசில் இந்த ஃபோனை எக்ஸ்போஸ் பண்ணுறோம் அப்படின்றது இஸ் ஸோ வெரி இம்பார்ட்டன்ட் ஒரு அலார்மிங் ஸ்டடி சொல்கிறாங்க எந்த வயசில் ஃபோனை இன்றைக்கி குழந்தைங்க எக்ஸ்போஸ் ஆகிறாங்கன்னா நாலு மாதத்தில் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க ஃபோர் மந்த்ஸில் அப்போது அந்த குழந்தை அழும்போது அம்மாவுக்கு பொறுமை கிடையாது ஃபஸ்ட் திங் இந்த பாட்டை போட்டு விட்டுரு அப்படின்னு அந்த நாலு மாதத்தில் எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தை நாலடைவில் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசு சாப்பாடு சாப்பிட்ணுன்னா நீங்கள் அந்த பாட்டை போட தான் சாப்பிடும் ப்ளீஸ் பி வெரி வெரி கேர்ஃபுல் சரி இது குழந்தைங்க மட்டும்தான் அடிக்டாக நம்ம எல்லாருமே அடிக்ட் ஏதோ ஒரு விஷயத்துக்கு அடிக்டாக தான் இருக்கும் ஆனால் மொபைல் ஃபோன் அடிக்ஷன் இஸ் த பிக்கெஸ்ட் கில்லர் உண்மையே சொல்லுங்கள் காலங்காத்தால் எந்திரிச்சோன்னே நான் முதல்ல பார்க்குறது மொபைல் ஃபோன் தானா கை தூக்குங்க பார்க்கலாம் போய் சொன்னீங்கன்னா சாமி கண்ணை ஆ கடைசியாக பார்க்குற விஷயம் மொபைல் ஃபோன் அப்படின்னா தூங்க ஆமாம் இப்போது நல்லா பாருங்கள் காலையில் நம்மளுக்கு என்ன மெசேஜ் வந்துட போகுது எழுந்திரிச்சோடனே ஒரு இது போன ரெண்டு பேர் நம்மளுக்கு ஒரு குட் மார்னிங் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பான் ஒரு பூ போட்டு அதை அவனே இங்கேருந்தால் ஃபார்வர்ட் பண்ணியிருப்பான் ஸோ ரெண்டாவது முக்கியமான பாயிண்ட்டு தயவு செஞ்சு மொபைல் ஃபோன் யூஸ் செஞ்ச உங்கள் குழந்தைக்கு எவ்வளோ எவ்வளோ போஸ்ட்போன் பண்ண முடியுமோ பாருங்கள் மூணாவது விஷயம் ஒர்க் பிளேஸ் நீங்கள் எல்லோரும் யூஎஸில் இருக்கிறீங்க ஓகே எனக்கு உங்களோடய ஒர்க்கிங் கண்டிஷன் நான் ஐடியில் இருக்கிறதுனால எனக்கு தெரியும் இங்கே இருக்கும்போது அமெரிக்கன் சூப்பராக மேனேஜ் பண்ணுவாங்க நம்ம ஆளுங்க அதிலேயும் ஒரு பெருமை எடுத்துக்கலாம் ஏன்னா நம்மளோட கல்ச்சரில் நீங்கள் ஒரு நாற்பது வயசில் இருக்கும்போது நம்ம ப்ரொமோஷன் வாங்கலை செய்கிற வேலை என்னமோ அதே தான் இருக்கும் பட் ப்ராஜெக்ட் மேனேஜர்னு வி லைக் டு பி கால்ட் சீனியர் ப்ராஜெக்ட் மேனேஜர் நெக்ஸ்ட் லெவல் போகும்போது குரூப் ப்ராஜெக்ட் மேனேஜர் டெலிவரி மேனேஜர் ரைட் அப்படி போகணும் போகணும் போகணுண்ணா சிலொடி நோ ப்ராப்ளம் பட் பேலன்ஸ் இல்லாத வாழ்க்கை அதனால தான் பார்த்தீங்கன்னா சில பேர் சொல்லும் சொத்து பயங்கரமாக சம்பாதிச்சிருக்கான் என்ன பணம் சம்பாதிச்சிருக்கான் பட் ஃபேமிலி லைஃப் வில் பி மிஸ்ரபுள் ஒய்ஃபுக்கு டைம் கொடுக்க முடியாது சில்ட்ரனுக்கு டைம் கொடுக்க முடியாது அது என்னங்க வாழ்க்கை அதனால தான் சொல் அளவுக்கு மிஞ்சினால் உன் ப்ரொமோஷனும் நஞ்சு தான் ஆஃபீஸில் தான் உனக்கு மரியாதை இருக்கும் அதில் எப்போ நம்மளுக்கு புரியும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு மரியாதை கிடைக்க நினச்சிட்டு இருப்பான் ஆஃபீஸில் அது உங்கள் டெசிக்னேஷனுக்கு கிடைக்கிற மரியாதை இஃப் யூ ஆர் நாட் த வைஸ் ப்ரெசிடென்ட் ஒரு பயம் மதிக்க மாட்டான் அந்த டெசிக்னேஷனே இல்லாதப்பையும் உனக்கு வந்து நீ தான் கிரேட் அப்படின்னா தென் தேட் இஸ் சம்திங் யூ ஏர்ன் அதனால் அந்த அதுக்காக போய்ட்டு நம்ம லைஃப்பை லூஸ் பண்ணிக்க வேணாம் ஒர்க் பிளேஸ் ரிலேட்டட் ஸ்ட்ரெஸ் இஸ் அப்சுலூட்லி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் லாஸ்ட் ரெண்டு விஷயம் ரிலேஷன்ஷிப் அதாவது நம்ம வந்து லவ் பண்ணும் போது அந்த கோட்ஷிப்பில் இருக்கும் போது பா என்ன ரொமான்ஸு ம் நான் சொல்கிற மாதிரி தான் ஃபஸ்ட்டு ஆறு மாதம் ஹனி அப்புறம் சனி மூணு மாதிரி ஆகிடும் ம் இந்த ரெண்டு கேள்வி ஆண்களுக்கு பிடிக்காத ஒரு கேள்வி ஒன்று இருக்கு எப்போ வீட்டுக்கு வருவீங்க கேட்டாலே காலி அந்த கேள்வி கேட்டாலும் நம்மளுக்கு பதிலும் சொல்ல தெரியும் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன் அஞ்சு நிமிஷத்தில் வந்துடுறேன்னே போயிட்டு இருக்கும் இது ஆண் பெண் இருபாலாருக்கும் நான் சொல்றேன் நீங்கள் கண்ட்ரோல் ஃப்ரீக்காக இருக்க ட்ரை பண்ணீங்கன்னா அந்த ரிலேஷன்ஷிப்ஸ் ரிலேஷன் டைம் கொடுங்களேன் அந்த இண்டிபெண்டன்ஸ் கொடுங்களேன் அதனால தான் சொல்றேன் அந்த மீ டைம் பசங்களுக்கு ஒருவேளை கிரிக்கெட் ஆட பிடிக்கும் பைக் அவுட்டை பிடிக்கும் அதே மாதிரி கேர்ள்ஸ் கிளப் நீங்கள் வச்சுக்கோங்க உங்கள் கேர்ள்ஸ் கிளப் கேர்ள்ஸ் டூர் உதாரணத்துக்கு இப்போ லாஸ்ட் ரெண்டு வருஷமாக என் ஒய்ஃப் கிட்ட சொல்லியிருக்கேன் உன் ஃப்ரெண்ட்ஸோட நீ தனியாக டூருக்கு போ அப்படின்ற சில விஷயம் கப்பலாக பண்ணலாம் சில விஷயம் தனித்தனியாக பண்ணால் தான் சூப்பராக இருக்கும் எங்கள் ஆஃபீஸில் ஐடியில் இது ரொம்ப காமனாக பார்க்கலாம் ஹஸ்பண்ட் வைஃப் ஒரே கம்பெனியில் வேலை செய்கிறது என் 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 ஃப்ரெண்டு வந்து என்கிட்ட சொல்கிறான் டே என் ஒய்ஃபை மாற்றிடுறான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து ஏன்டா அப்படின்னு முன்னாடியாவது கியூபிகல் ஹைட் அதிகமாக இருந்தது இப்போ இந்த அஜயல் சீட்டிங் சொல்லி இது மாதிரி வச்சு அவன் ப்ராஜெக்ட் அவன் ஒய்ஃப் அந்த பக்கம் ஹஸ்பண்ட் இந்த பக்கம் வீட்லேயும் அதே மூஞ்சி இங்கேயும் அதே மூஞ்சி ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டே இருக்கண்டா தாங்கவே முடியல அப்படின்றாங்க லாஸ்ட் கோர்ஸ் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க எக்ஸசைஸ் அண்ட் ஃபிட்னஸ் அப்படின்னு போவாங்க இந்த ஜனவரி மாதம் நான் நல்ல பிஸ்னஸ் ஒன்று பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஜனவரி மாதம் ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சு ஒரு ஜிம் ஆரம்பிச்சு தேதி க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பாதி பேர் பத்தாம்தேதிக்கு மேலே வரமாட்டான் அந்த பைசா வாங்கிட்டு தரலாம் ஜிம்ல போய் ஒர்க் பண்ணுறதோட கண்ணாடி பார்த்துட்ருக்கறது தான் அதிகம் இந்த அப்சஷன் இன் ஒர்க்கிங் அவுட் இஸ் ஆல்சோ வெரி டேஞ்சரஸ் நான் என்னால் ஒரு நாள் நான் ஜிம்மை மிஸ் பண்ணிட்டேன்னா அவனுக்கு வந்து ஒரு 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 ஹாபிட் ஆகிடும் ஸோ நெட் நெட் எது பண்ணாலும் ஒரு அளவோடு பண்ணீங்க அப்படின்னா லைஃப் இஸ் பியூட்டிஃபுல் சரி லாஸ்ட்டாக நான் நடக்கிற மாற்றம் ஃபவுண்டேஷனில் நிறைய பேர் கேட்பாங்க சார் அதில் எப்படி சார் அளவுக்கு மிச்சல் நஞ்சு நல்லது பண்ணால் எப்படி சார் நஞ்சு ஐ ஹாவ் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு நாள் முழுக்க ஒரு பசங்களோட பிரச்சனையே கேட்டுகிட்டே இருங்களேன் யூ வில் கோ இன் டிப்ரெஷன் என் பசங்களை பற்றி நான் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்னு நினச்சிட்டு இருந்தேன் எங்களோட ஃபங்க்ஷனில் ஒரு நாள் என்னோட எனக்கு ரொம்ப ஃபேவரட்டான அந்த அந்த ஸ்டூடெண்ட்டாவை அவளை பற்றி பேசும்போது என்னால் பேச முடியல தேம்பி தேம்பி அழ ஆரமிச்சிட்டேன் அப்போது ஒரு காலேஜ் சேர்மன் என்னை கூப்பிட்டு வான் பண்ணார் சுஜித் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க யூஆர் டேக்கிங் தேர் ப்ராப்ளம் இன் டு யோர் ஹெட் அப்படின்னாரு நீங்கள் அவங்க பிரச்சனையை உங்கள் தலையில் போடுறீங்க அது ரொம்ப ரொம்ப டேஞ்சரஸ் அப்படின்னாரு அப்போ தான் புரிஞ்சுது இல்லை அதனால தான் நீங்கள் நல்லா பாருங்கள் சைக்காட்ரிஸ்ட் சைக்காலஜிஸ்ட் ஒரு நாளைக்கு மூணு பேஷண்ட் நாலு பேஷண்ட்டுக்கு மேலே பார்க்க மாட்டாங்க அவங்க ஒரு மற்ற டாக்டர் மாதிரி ஏன்னா அந்த ப்ராப்ளம் வில் யூ இப்போ நான் மூவாயிரத்தி ஐநூறு பசங்க இருக்காங்கன்னா இதில் அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்க சைல்டு அப்யூஸ் இது மாதிரி எக்கச்சக்க ப்ராப்ளத்தை பேசுவாங்க இப்போ ஐ எம் ட்ரெயின்டு அந்த பிரச்சனை அந்த குழந்தையோடது அந்த குழந்தையோட பிரச்சனையை சால்வ் பண்ணலாம் பட் டெய்லி டெய்லி நம்ம அதை பண்ணிக்கிட்டே இருக்கணும் இஃப் யூர் அ கேர் கிவர் அதனால் ஆங்கிலத்தை சொல்லுவாங்க அண்ட் எம்டி கப் கேன் ஹார்ட்லி கிவ் எனி திங் காலியான கப் கேன் நெவர் கிவ் எனி திங் சில டைம் உன் கப்பு காலியாக இருக்கும் யாராவது ஹெல்ப் கேட்டாங்கன்னா நாட் டுடே இன்றைக்கி என்னால் முடியாது கேன் ஐ மீட் யூ டுமாரோ அப்படின்றத தாராளமாக கேட்கலாம் அதில் தப்பே கிடையாது அந்த அந்த அது அதை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய மென்டல் ஹெல்த்தும் பெட்டராக இருக்கும் ஒரு பேலன்ஸ் இருக்கும் என்று சொல்லி வாய்ப்பு கழித்த கல்யாண மாளிகை நிறுவனத்துக்கு நன்றி தேங்க்யூ வெரி மச் ஏற்றுச் சுரைக்கை கறிக்கு உதவாது வருகிறார் முனைவர் பர்வீன் சுல்தானா இருக்கக்கூடிய எந்த விஷயமும் உங்களுக்கு பிராக்டிக்கலா நீங்க வெளிப்படுத்தவில்லை என்றால் எந்த சுரக்காயும் கறிக்கு உதவாது என்பதுதான் பழமையான ஒரு விஷயம் நமக்கு வந்து சேர்ந்திருக்கிறது உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கைத் துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாணமாலை டாட் காம் எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சை பசு பிரைஸ் எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார் ஒரு ஃபைவ் ஸ்டார் பச்சை பசில்ஸ் எப்படி சூப்பர்னா